அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்படும். பெருமான் முறையீடு என்ற தலைப்பில் முதல் பாடலில் மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயலறியேன் அறம்தான் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தில் ஓர் இடத்தை இருந்தறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்த பிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ இருந்த திசை சொல்லறியேன் இங்கனம் நான் புகுவேன் யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலினே என்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. நோவாத நோன்பு என்கின்றார். கண் எல்லா உயிரின் துன்பம் தன் துன்பமாக காணுகிறது. கண்ணிற்கு உரிய தயவு வருகிறது. தயவு வந்தவுடனே கரணமாகிய மனம் அக உறுப்பு காற்றின் இயக்கம் கரைகிறது. பசியை போக்கு காற்றின் இயக்கம் கரைகிறது. காற்றின் இயக்கம் ஜீவனில் விருப்பு வெறுப்பற்று பசியை போக்குகிறது. ஆன்மா உடனே நெகிழ்கின்றது. எல்லா உயிரின் இறைவன் உள்ளதால் நீ உபகாரம் செய்ததால் இறைவனின் தயவரால் உபகார சக்தி கூடுகிறது. இதனால் எல்லா நன்மையும் அன்பும் அறிவும் உடனாக தோன்றும். சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுதல். பசியால் வாடும் உயிருக்கு சிறிய ஆன்ம விளக்கம் உண்டு பண்ண அது உனக்கு ஆன்ம விளக்கம் உண்டு பண்ணும். தயவே பக்தியாகி பக்தியே ஒழுக்கமாகி ஒழுக்கமே தவமாகி தயவு ஏறா நிலைமிசல் ஏற்றும் என்கின்றார் பெருமான். இதனை தயவு வளர் தவமே தவம் வளர் தயவே தயவு வளர் தவம் நிறை சதுரே என்பார். இருந்த திசை சொல்லறியேன், முன் பிறப்பு என்ன என்று கூற இயலுமா? எங்கனம் நான் புகுவேன்? இவர் கேட்பது மரணமிலா பெருவாழ்வு. யார் கூரைப்பேன்? யாராச்சும் போயிருந்தால் அவங்கள்ட்ட போய் கேட்கலாம். இந்த மரணமிலா பெருவாழ்வு யாரும் அடையலையே, யார்கிட்ட போய் கேட்பேன்?
என்ன செய்வேன், ஒன்றும் புரியவில்லையே என இறைவனிடம் 3367ஆம் பாடலில் எந்த வகை செய்தியில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ, அந்த வகை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை, இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன், வந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என கேட்கிறார். கேட்டதின் பதில் மருந்தறியேன். நோயை குணமாக்கும் புறமருந்து, அகமருந்து பிறநோவியை கருவறுக்கும். கடவுளார் மருந்து என்னும் அதிகாரத்தில் உளவு கூறுகிறார். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. உணவின் தன்மை செரிமானமாகணும். அப்படி செரிமானமாகாமல் போனால் ஒவ்வாமையால் வாதம், பித்தம், சிலேட்டுமம் என்னும் நோய் வரும் என மருத்துவ நூலார் கூறுகிறார். ரெண்டு மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு, அருந்தியது அற்றது போற்றி உணின். அவ்வளவுதான் எளிமை. சரி, மருந்து என்று உண்ணும் உணவு ரசம், இரத்தம், மாமிசம், கொழும்பு, எலும்பு, எலும்பு சோறு, சுக்கிலம், சப்த தாதுவாகும். கடைசி தாது ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள் மருந்து. இந்த மருந்தை உடலில் சேர்க்க முடியாது. இறைவன் படைப்பின் அவ்வாறு உள்ளது. அவரவர் நல்வினை தீவினைக்கேற்ப இந்த மருந்து ஏறும் மேல்நிலை சுக்கிலமாகவும், இந்த ஏறும் மேல்நிலை சுக்கிலம் உயிரையும் உடலையும் வளர்க்கும் மருந்து. இதுவே வெறுப்பு அதிகமாகி அதிலே மோகம் கொண்டு தினசரி அனுபவிக்க அனுபவிக்க கீழ்நிலை சுக்கிலம் குறைந்த குறைத்த காலத்தன்றி உயிரை உண்டாக்கும். மற்ற காலங்களில் உடலையும் உயிரையும் அழிக்கும். இதனை எவ்வாறு வெல்வது என்பதற்கு தேக நஷ்டம் தீப விளக்கம் உரைநடை பகுதியில் காண்க. மேலும் இந்திரிய ஒழுக்கத்தில் குரூரமாய் பாராது இருத்தல் என்பார். இதன் பொருள் உங்களுக்கு புரியும். சரி, சர்க்குரு மருந்து எனும் தலைப்பில் 144 ஆனந்த கழிப்பில் ஞான மருந்தி மருந்து சுகம் நல்கிய சிற்சபா மருந்து என்ற தலைப்பில் 33 கன்னிகள் அமைத்துள்ளார். முதற் கன்னியில் என்னை புறத்தும் அகத்தும் புணர்ந்த மருந்து எனவும், இரண்டாம் கன்னியில் எல்லாம் செய்யவல்ல மருந்து, என்னுள் என்றும் விடாமல் இனிக்கும் மருந்து, சொல்லால் அளவா மருந்து, சுயம் ஜோதி அருட்பெருஞ்சோதி மருந்தும் என பகிர்கிறார். நாலாவது கன்னியில் சுத்த சன்மார்க்க மருந்து, அருள் ஜோதி மலையில் துலங்கும் மருந்து எனவும், ஐந்தாவது கன்னியில் என் பற்றில் ஓங்கும் மருந்து, என்னை இன்ப நிலையில் இருத்தும் மருந்து எனவும், ஒன்பதாவது பத்தில் என் உயிருக்கு அன்பா மருந்து, கலந்து என் உயிருக்கு உள்ளே இருந்த மருந்து, என் உயிர் காக்கும் மருந்து, என்றும் என் உயிராகிய இன்ப மருந்து எனவும், 30ஆம் கன்னியில் ஒளிக்கு ஒளியாய் மருந்து, எல்லா ஒளியும் தானாகிய உண்மை மருந்து எனவும், இரண்டாம் திருமுறை 148 ஆனந்த கழிப்பில் நல்ல மருந்தின் மருந்து, சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. இதில் 29 கன்னிகள் உள்ளது. முதல் கன்னியில் அருளொடிவான மருந்து, நம்முள் அற்புதமாக அமர்ந்த மருந்து, இருளற ஓங்கும் மருந்து, அன்பர்க்கு இன்ப உருவாக இருந்த மருந்து எனவும், இரண்டாவது கன்னியில் தானே தானாகி தலைக்கு மருந்து எனவும், நாலாவது கன்னியில் பிறப்பை ஒழிக்கும் மருந்து, யாவரும் பேசப்படாத பெரிய மருந்து, இறப்பை ஒழிக்கும் மருந்து, என்னுள் என்றும் மதிருத்தி இனிக்கும் மருந்து எனவும் தெளிவாக கூறுகிறார். சரி, இந்த மருந்து 16 நாளுக்கு மேல் சுக்கிலப்பையில் சேர்க்க முடியாது. விழிப்பு நிலையில் ஜாக்கிரதாக இல்லாமல் கண்ணுக்குரிய கண்ணோட்டம் பெறாது இச்சையுடன் காணும்போது புறக்காட்சி சொப்பனத்தில் அகக்காட்சியாகி மருந்து விரயமாகும். சுளுத்தியில் ஆழ்ந்த உறக்கத்தில் உடலின் அசுத்த உஷ்ணத்தால் வெளியேறும். துரியத்தில் அறிவு கருவி வெல்வது அவ்வளவு எளிதல்ல. முதற்கருவி கண் தயவாகணும். மேலும் உணவு உண்ணும் வரை உற்பத்தி உணவு. உணவை நிறுத்தினால் உடல் பலம் குறைந்துவிடும். பெருங்காய டப்பா போல் இந்த வாசனை இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த வாசனை பூமியில் கிடக்கும் விதை போன்றது. மழை தண்ணீர் பட்டால் உடனே முளைக்கும். அதுபோல் சரியான வாய்ப்பு அமைந்தால் இது முளைக்கும். 224 ஆண்டுகளுக்கு முன்னரே திருவள்ளுவர் கடலார் குற்றம் கடிதலில் காதலா காதலா அறியாமை உய்க்கிற்பின் ஏதிலா ஏதிலா நூல் என்பார். ஒருவன் தான் விரும்பிய பொருளை பிறர் அறியாமல் அனுபவிக்க வல்லவனாயின் அவனுக்கு பகையாக உள்ளவர் உருவாக்கும் சூழ்ச்சி வெற்றி பெறாது என்பார். அரசனுக்கு கூறப்பட்டது. அரசன் வீக்கென்றால் அதன் வழியாக எதிரி வென்று விடுவான் என்ன கூறுகிறார். சரி, எப்படிதான் வெல்லுவது? அளவுக்கு அதிகமாக உறங்கக்கூடாது. பிற உயிரின் துன்பம் தம் துன்பமாக எண்ணி அந்த துன்பத்தை நாம் செயலாக்கி போக்குவது தான் உபகாரம். இதை நாம் தொடர்ந்து செய்ய செய்ய பிற உயிரின் துன்பம் கண்டு மனம் கரைகிறது. மனம் கரைய கரைய விருப்பும் வெறுப்பும் குறைகிறது. அப்போ இறைவனின் தடையற்ற இயக்க தனிப்பெருங்கருணை அருட்சித்தி உபகார சக்தியாகி நம்முள் கூட கூட உயிர் பொருள் தானாக கூடும். உயிர் பொருள் தானாக கூட கூட இந்த மருந்து தயவினால் தயாவண்ணமாக மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட என்னென்ன பலன் தரும் என அகவல் வரி 1322 முதல் 1336 வரை தெளிவாக கூறுகிறார் பெருமான். மருந்தறியேன் மணியறியேன். இந்த மருந்து என்பது இது மருந்து என்பதை பார்த்தோம். மணி அறியேன். சர்க்கரை பாகு இருக்கினால் கட்டி, அதுபோல இந்த மருந்து தயவால் கெட்டிப்பட கெட்டிப்பட மணியாகும். இந்த மணியை பற்றி உரைநட பகுதியில் சுப்பிரமணியம் என்ற தலைப்பில் விரிவாக கூறியுள்ளார் பெருமான். மேலும் அகவலில் 1454வது வரியில் தொடங்கி இரத்தம் அனைத்தும் உயிர்கருணையால் தான் காப்பாற்ற முடியும். இரத்தம் அனைத்தும் உள்ளுகிற சுக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட, இதுதான் மணி. மேலும் அகவலில் இந்த மணியின் நன்மை பற்றி 1292ஆம் வரி முதல் 1310 வரி வரை தெளிவாக கூறுகிறார். மந்திரம் ஒன்றறியேன். மந்திரம் என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.